டேய், நாட்டை காப்பாத்த ஓட்டு போட்டாங்கடா உங்களுக்கு. இந்த பக்கம் வந்தா ராமேஸ்வரம் வரீங்க, அந்த பக்கம் போனாங்க ராமர் கோயில் கட்டுறீங்க. கடவுளை நீங்க யாரா காப்பாத்துறீங்க? தன்னை கடவுள் காப்பாற்றுவான் என்று நம்பிதான் ஆலயங்களுக்கு செல்கிறார்கள் மக்கள். அந்த கடவுளை நீங்க யாரா கோயில் கட்டி காப்பாத்துறீங்க? தன்னை காப்பாற்றிக்க முடியாத கடவுளை நம்மள காப்பாத்த போறான்னு நினைக்க மாட்டானா? நினைக்க மாட்டானா மக்கள்? நீங்க ஏன்னா கடவுளை இளைஞருக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. படித்த இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? உத்தண்டியில நான் ஒரு ரெண்டு வாரமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்ப அங்கதான் செய்யறேன். நான் தான் சைட் மேஸ்திரி, சைட்டை பாத்துக்கணும். நிஜம் உண்மையா சொல்றேன். இது வந்து நான் வாக்குக்காகவோ இல்ல நாம் தமிழர் கட்சி மேடைக்காகவோ சொல்ல, நிஜத்தை சொல்றேன். அங்க வந்து இன்ஜினியரிங் படிச்ச ஒரு தம்பி பன்னீர்செல்வம்னு அவர் வந்து டீ வித்துட்டு இருக்காரு. எங்களுக்கு வந்து பதினோரு மணிக்கு நாலு மணிக்கு வந்து டீ வித்துட்டு இருக்காரு. கேட்டா அண்ணா வேலை இல்லைன்றாரு. ஊர்ல இருக்க விவசாய நிலத்தை வித்துட்டு படிச்சுட்டு வந்திருக்காரு. திருப்பி போய் விவசாயம் செய்ய வேண்டியதானே என்ன, நிலம் இல்லைன்றாரு. கையில் எரிவாயு குழா இருக்கு பாத்தீங்களா, அவர் நிலத்துல பதிச்சிட்டு இருக்காங்க. அதனால அந்த நிலத்தை வந்து அந்த கெயில் நிறுவனத்துக்கு வித்துட்டு இருக்காரு. இப்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. படித்த இளைஞர் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கல, அதை கொடுக்கல. இவங்க என்ன பண்றாங்க பாருங்க. இவர் வந்து நம்ம எந்த ஒரு திட்டத்தையும் சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. எய்ம்ஸ் கட்டினாரு, ஒருத்தர் வந்தாரு எழுபது சதவீதம் முடிஞ்சதுன்னாரு, ஒருத்தர் வந்தாரு மதுரையில எண்பது சதவீதம் முடிஞ்சினாரு. அங்க இருந்து ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒரே ஒரு செங்கல் தான் இருக்குன்னு எடுத்துட்டு போய் எல்லார்ட்டும் காட்டினாரு. செங்கலை காட்டினவரு இங்க மோடி ஐயா வந்தாரு, அவர்கிட்ட காட்டல. அங்க போனாரு, எங்க டெல்லியில போயிட்டு இப்படி பம்பின்னு உட்கார்ந்தாரு, அங்க காட்டல. ஐயா அண்ணா எய்ம்ஸ் காட்டின நீங்க தான் உங்க செங்கல்னு காட்டல, எய்ம்ஸ் கட்டல. இவனுக்கு என்ன சொல்லி கேட்கணும்னு தெரியல. ஓட்டு எங்க இங்க தமிழ்நாட்டுல இவங்களுக்கு நம்ம என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. மத்திய சென்னையில பாருங்க, சேப்பாக்கத்துல தயாநிதி மாறன் வாக்கு கேட்டு வராரு. கேள்வி கேட்கிறாங்க மக்கள், பதில் சொல்ல முடியல. சுமாரு அப்படின்றாரு. நாங்க சும்மாவே இருந்துடுறோம், நீங்க வீட்லயே இருப்பீங்க. இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்க வீட்லயே இருப்பீங்க. தமிழச்சி தங்கப்பா தமிழச்சி தங்க பாண்டியன் ஒருத்தர் இருக்காங்க தென் சென்னையில. இந்த காலில் அடிபட்டிருக்கு, இந்த கையில ஸ்டிக் வச்சிருக்காங்க. மக்களை நேரடியாக சந்திக்க திராணி கிடையாது அவர்களுக்கு. ஏன் நீ சேவை செய்ய, நீ உனக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல, மக்கள்கிட்ட வாக்கு கேட்க பயப்படுற. இது வரலாம் ஒண்ணு வேண்டாங்க. இங்க இருக்கிற இந்த லோக்கல்ல இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் புரிஞ்சுங்க. யாராவது ஒரு தானில ஆட்டோ பிரச்சாரம் பண்ணிருக்காங்களா பாருங்க. எவனாவது ஒரு கட்சிக்காரன் ஓட்டு கேட்டு வந்தானா பாருங்க. நாம் தமிழர் கட்சி தாங்க இது வரலாம் வாக்கு சேகரிச்சு எல்லா தொகுதியிலையும் கூட்டம் நடத்துறோம், எல்லா தெருவிலையும் போறோம். நாங்க காலையிலயும் போறோம், மாலையிலயும் போறோம், சார்ந்த மாலையில இந்த மாதிரி கூட்டமா நடத்துறோம். எங்களுக்கு மட்டும்தான் மக்களுடைய கூட்டணி இருக்கு. மக்களுடைய கூட்டணி இருக்கிறதுனாலதான் நாங்க மக்களை சந்திக்கிறோம். இவனுங்க சந்திக்க முடியல. ஆனா எப்ப வந்து சந்திப்பாங்க தெரியுமா உங்களை?
தேர்தல் பரப்புரை எல்லாம் முடிஞ்சிடும். இன்று மாலையுடன் தேர்தல் பரப்புரை முடிந்ததுன்னு பத்திரிகையில செய்தி வந்துடும். அன்னைக்கு நைட்டு வருவான் பாருங்க, ஒரு ஒரு மணி நேரம் கரண்ட் கட் ஆகும், ஒரு மணி நேரம் கரண்ட் கட் ஆகும் பாருங்க. அந்த நேரத்துல எடுத்துட்டு வந்து அக்கா உங்க வீட்டுல இருந்து நாலு ஓட்டா அக்கா இந்தாக்கா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் குடிக்கா எட்டாயிரம் நாலாயிரமா ஐயா சொல்றாங்க பாரு நாலாயிரம். என்கிட்ட ஒரு காணொலி இருக்கு, நான் அதை போட்டு காட்ட பண்ண உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு காலையில போயிட்டு ஒரு சிக்கன் கடையில போய் கோழிக்கறி கடையில போய் பிரச்சாரம் பண்ண துண்டு நோட்டீஸ் கொடுக்குறான். என் கூட வந்தவங்களுக்கு தெரியும். அதை பாய் சொல்றாரு, அதான் நீங்க டோக்கன் தருவீங்களா, எவ்வளவு தருவீங்கன்னு கேட்டாரு. நாங்க தர்ற ஆளு கிடையாது, வாங்குற ஆளு. நீங்க வேணா கொடுங்க, ஓட்டம் கொடுங்க, நோட்டம் கொடுங்க, உங்களுக்கு நாங்க சேவை செய்யறோம். அவர் ஏன்னா எங்க வீட்டுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துட்டு போயிருக்காங்களான்னு Dmk டோக்கன் கொடுத்துருக்காங்க வில்லியாவதுல. சத்தியங்க. அவர் சொல்றாரு எங்க வீட்டுல திமுக வந்து டோக்கன் கொடுத்துருக்குன்னு சொல்றாரு. அவர் டோக்கனை கொடுத்து உங்களை வாக்கு கேட்பான், வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு கேட்க மாட்டான். ஏன்னா அவன் செய்யல. என்னத்தை சொல்லி வாக்கு கேட்பா, என்னத்தை சொல்லி வாக்கு கேட்பா? நீங்க நீங்க தேர்தல் அறிவிக்க போறாங்க, தேர்தல் அறிவிச்சு அந்த தேர்தல் நீங்க மக்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்கடானா உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிக்கிறாங்க. சீமானும் அவர் தம்பிகளும் பயங்கரமா வளர்ந்துட்டு வராங்க, ரொம்ப வேகமா வளர்றாங்க. ஏங்க அவங்க இணையத்துல மட்டும் இல்லைங்க, எல்லா இளைஞர்களும் சின்ன சின்ன பசங்க எல்லாம். அதுல ஒரு பேர் ஒண்ணு சொல்ற, விசில் அடிச்சாங்க குஞ்சிக்கலாம் சீமான் கூட இருக்கவங்களாம். ஏய், ராணுவத்துக்கும் காவல்துறைக்கும் இருபத்தஞ்சு வயசுல இருந்து தான் தம்பி ஆள் எடுக்கிறாங்க. என்ன மாதிரி ஐம்பது வயசுல ஆள் எடுக்கல. அப்ப இளைஞர்கள் தான் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வருவான், இந்த நாட்டுல சரியான முடிவு எடுப்பான்னு முடிவு பண்றான். நீ என்ன விசில் அடிச்சான் குஞ்சு, விசில் அடிச்சான் குஞ்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காட்டுவாங்க பாருங்க. முப்பது லட்சம் எவ்வளவு ஆகுதுன்னு பாரு, எவ்வளவு ஆகுதுன்னு பாரு. நீ ரூம் போட்டு யோசிக்கிறானுங்க. சீமான் வளர்ந்து வர்றாரு, என்ன செய்யலாம்? அண்ணா ஒன்ன நம்ம ஆட்டுக்குட்டி ஒருத்தர் சொல்றாரு, அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழர் என்ற கட்சியே இருக்காது. ஏ தம்பி, ஒரே ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன், எனக்கு இங்கிலீஷ்ல சொல்ல ரொம்ப பிடிக்குது அந்த வார்த்தை. You study in school, head master my big brother Senthamizhan Seeman, be careful. நீ படிக்கிற பள்ளியில எங்க அண்ணன் தான் ஹெட் மாஸ்டர், தலைமை ஆசிரியர், இவர் வேஸ்டாரா. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழர் கட்சி இருக்காது, என்னடா பண்ணுவாங்க? ஒருவேளை நம்ம போட்டி போட விட மாட்டாங்களான்னு நினைச்சேன் நானு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, எங்க ஐயா மனு ஏத்துக்கிட்டாங்க, போட்டி போட விட்டாங்களே. அப்புறம் உட்காந்து நான் யோசிக்கிறேன், இவன் ரூம் போட்டு யோசிச்சுட்டான், நான் வீட்டுல உட்காந்து யோசிக்கிறேன், வாடகை கொடுக்குறேன்ல, வீட்டுல உட்காந்து யோசிக்கிறேன். ஆடடா சின்னத்தை முழுங்குது, ஏன் என்னத்துக்கு பா யோசிச்சிருக்கானுங்க பாருங்க. சீமானோட சின்னத்தை, விவசாய சின்னத்தை பிடுங்கி தெலுங்கு திராவிட தெலுங்கு தேசம்னு கூட்டணியில இருக்க கட்சி கொடுத்துட்டாங்க.
மறுநாள் வந்து கோர்ட்ல வந்து அந்த சின்னம் குறித்த விவாதம் வரும்போது இவங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க. ஒரு லேடிஸ் உட்கார, ஏன்னா பெண்களை உட்கார வச்சு நம்ம திட்ட மாட்டோம் பாத்தீங்களா? ஏன்னா தாய் குலத்துக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப மரியாதை கொடுக்குறோம், ரொம்ப மரியாதை கொடுக்குறோம். அதனால தான் இருபது பெண்கள் இருபது ஆண்கள் கொடுக்குறாரு எங்க அண்ணன். சரி சார், ஆணுக்கு பெண் சரிசமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சரிசமம் தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாருல. அந்த அந்த அம்மா உட்காந்து சொல்லுது, அந்த அம்மா எனக்கு எனக்கு தமிழ் வராது, தமிழ்நாட்டுல போட்டி போடுறாங்க. எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா? தமிழ் வராது, தமிழ்நாட்டுல போட்டி போடுறாங்க. பத்து மாவட்டம் சொன்னாங்க, பத்து மாவட்டத்துக்கு பத்து வேட்பாளர் அறிவிச்சிருக்கல, ஒருத்தர் கூட அறிவிக்கல, ஒருத்தர் கூட அறிவிக்கல. விவசாயி சின்னத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க அவன் பாட்டுட்டு. இவனை பார்த்தா ஆஹா சின்ன போச்சு, அஞ்சு வருஷம் கப் அஞ்சு வருஷம் எல்லாருக்கிட்டையும் சின்னதா பரவ வச்சுட்டானுங்கப்பா. இவனுக்கு எந்த பதிவு போட்டாலும் ஓரத்துல சின்னதா விவசாயி இருப்பாரு. நாங்க எந்த பதிவு போட்டாலும் இருப்பாரு. ஏன்னா நாங்க தேர்தல் நேரத்தில் மட்டும் பயன்படுத்துவதற்காக வைத்துக் கொண்டு இருக்கவில்லை சின்னத்தை, எங்கள் எண்ணத்தில் எங்கள் எண்ணத்தில் ஊற வச்சிருந்தோம் விவசாயி சின்னத்தை. நீங்க பாருங்க, உதயசூரியன் தேர்தல் வந்தால்தான் துண்டறிக்கையில இருக்கும், ரெட்டையில தேர்தல் வந்தாதான் துண்டறிக்கையில இருக்கும். ஆனா எங்களுடைய எல்லா பதிவுகளிலும் விவசாயி சின்னம் இருந்தது. அதை பறிச்சுட்டா பறிச்சுட்டான்னா தம்பிகள்லாம் சோர்ந்துருவாங்க, அவ்வளவுதான். இனிமே வந்து சீமானும் சீமான் தம்பிகளும் பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. எங்க அண்ணன் என்ன பண்ணாரு? ஏ சின்ன இல்லைன்னா என்னடா, நம்ம எண்ணத்தை வதி பண்ணா நம்ம எண்ணம் தாண்டா மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. போடா வேட்பாளர் அறிவிடா. உலகத்திலேயே உலகத்திலேயே ஏங்க இந்தியாவில உலகத்திலேயே சின்னம் எதுவென்று தெரியாமல் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் வேட்பாளர் அறிவிச்ச ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சின்னம் என்ன என்று தெரியாமல் அறிவிச்சது. சின்னத்தை கொடுத்தா பல பேர் தூங்கவே இல்லை. இப்போ ஐயோ இப்ப கையில ஏன்டா இந்த சின்னத்தை கொடுத்தீங்க, இந்த ஆளு சும்மாவே பேசுவாரு, அவர் பேசுறதே மைக்கில தான், நாம ஓட்டு கேட்கறதே மைக்கில தான். இந்த மைக்க முன்னாடி வச்சுட்டு எப்படிடா உதயசூரியனுக்கு கேக்குறது? பாக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மைக்கு தான் தெரியும். நீ சூரியனுக்கு கேட்டாலும் ரெட்டைலிக்கு கேட்டாலும் தாமரைக்கு கேட்டாலும் எந்த ஒரு கட்சிக்கு கை சின்னது கேட்டாலும் காதுல விழாதடா, மைக்கு சின்னதாண்டா தெரியும். இப்ப தூக்கம் இல்லாம தவிக்கிறான். எப்படியாப்பட்ட சின்ன ஊத்துருக்காங்க பாத்தீங்களா? மறுபடியும் சொல்றான், இங்க யார் வேணா வரலாம். ஐயா தயாநிதி மாறன் இந்த மாதிரி மேடையில பேச மாட்டாரு, ஒரு டாடா ஏஸ் அதுல வருவாரு, மேல வந்து பேசுவாரு, கையெல்லாம் காட்டுவாரு, பேச மாட்டாரு. அவருக்கு பேச தெரியாது, அவர் பேசுனதே இல்ல, பாராளுமன்றத்திலே பேசுனது இல்ல, இங்கேயும் பேசுனது இல்ல. அவர் வெறும் கையை மட்டும் இப்படி காட்டுவாரு. அந்த கையை காட்டுறதோட சரி. நீங்க என்ன செய்யணும், அவர் கையை காட்டும் போது டாடா பாய் பாய் போயிட்டு வாங்க, நாங்க மைக் சின்னதுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி என் அன்பார்ந்த தமிழ் சமூகம் எங்களை ஒரு முறை எங்களுக்கு கை கொடுத்து எங்களை தூக்கி விடுங்க. உங்களை நம்பிதான் நிக்கிறோம். நாம் தமிழர்.